சர்வதேச சுற்றுலா தலைமைத்துவ மாநாடு நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. உலக சுற்றுலா தின கொண்டாட்டங்களுடன் இணைந்ததாக தேசிய மட்டம் முதல் பாடசாலை மட்டம் வரை பாடசாலை போட்டிகள், ஆராய்ச்சி மன்றங்கள் மற்றும் கைத்தொழில் கண்காட்சி உட்பட செப்டம்பர் முதல் நடைபெற்ற தொடர்ச்சியான நிகழ்ச்சிகளின் நிறைவை குறிக்கும் வகையில் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டது. வெளிநாட்டு தூதுவர்கள், உயர்ஸ்தானிகர்கள், சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் மற்றும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அறிஞர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். சுற்றுலா அமைச்சின் வழிகாட்டுதலின் கீழ் கொழும்பு பல்கலைக்கழக சுற்றுலா பொருளாதார மற்றும் விருந்தோம்பல் முகாமைத்துவ பழைய மாணவர் சங்கம் மற்றும் அதன் நிலைபேறான சுற்றுலா பிரிவு, அந்த பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறை, சுற்றுலாத்துறை மேம்பாட்டு அதிகார சபை, இலங்கை மாநாட்டு பணியகம், இலங்கை சுற்றுலா செயற்பாட்டாளர் சங்கம், இலங்கை சுற்றுலா மற்றும் ஹோட்டல் முகாமைத்துவ நிறுவனம் என்பன இணைந்து இதனை ஏற்பாடு செய்திருந்தன. சுற்றுலாத்துறையின் எதிர்காலத்திற்காக சிறு மற்றும் நடுத்தர வணிகத்துறைகளின் இளைஞர்களின் பங்களிப்பை அதிகரிப்பது இதன் நோக்கமாகும். இலங்கை சுற்றுலாவின் எதிர்காலத்திற்கான சுற்றுலா புத்தாக்கம் மற்றும் உறவுகள் என்ற தலைப்பில் தூதுவர்கள், உயர்ஸ்தானிகர்கள் மற்றும் புகழ்பெற்ற சர்வதேச நிபுணர்கள் இணைந்த கலந்துரையாடலும் இந்த மாநாட்டுடன் இணைந்ததாக நடைபெற்றது. அகில இலங்கை பாடசாலை சுற்றுலா கழகங்களுக்கு இடையிலான மாகாண போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு விருதுகள் மற்றும் சான்றிதழ்களையும் ஜனாதிபதி வழங்கி வைத்தார். இலங்கையின் பிரதான சுற்றுலா தளங்களான தெற்கு ஊவா மற்றும் கிழக்கு ஆகிய மூன்று மாகாணங்களையும் இணைத்து சேவை வழங்குநர்களை இணைக்கும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்ட ருகுனு ரிங்க் இணையதளமும் இதன்போது திறந்து வைக்கப்பட்டதோடு விஷன் டு வாய்ஸ் சஞ்சிகையும் ஜனாதிபதிக்கு வழங்கி வைக்கப்பட்டது. கொழும்பு பல்கலைக்கழகத்தால் சுற்றுலாத்துறையுடன் தொடர்புடைய 10 சிறந்த ஆராய்ச்சி கட்டுரைகள் அடங்கிய புத்தகம் இதன்போது கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சுற்றுலா ஆய்வு திட்டங்கள் மற்றும் நிலைபெறான சுற்றுலா பிரிவின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் சுரங்க டி சில்வா ஜனாதிபதியிடம் கையளித்தார். சுற்றுலாத்துறை நிபுணர்களுக்கு விருதுகளும் வழங்கப்பட்டதோடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு விசேட நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், நாட்டில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதில் அரசாங்கத்தின் குறிக்கோள் புதிய ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் தரமான சுற்றுலாத்துறையை உருவாக்குவதாகும் என்று கூறினார். இளைஞர்களை சுற்றுலாத்துறைக்கு ஈர்க்க பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். எமது நாட்டின் கலாசாரம், நாகரிகம் மட்டுமின்றி வேறு எந்த நாட்டிலும் காணப்படாத இலங்கை மக்களுக்கு தனித்துவமான விருந்தோம்பலை உலகிற்கு எடுத்து செல்ல சுற்றுலா ஒரு வாய்ப்பை வழங்குகிறது என்றும், சுட்டிக்காட்டிய அமைச்சர், அதன் மூலம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி இலக்குகளை அடைவதற்கான அரசாங்கத்தின் திட்டங்களையும் தெளிவுபடுத்தினார். தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க, இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு அதிகார சபை மற்றும் இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு பணியகத்தின் தலைவர் புத்திக ஹேவாவசம், சுற்றுலா பொருளாதார மற்றும் விருந்தோம்பல் முகாமைத்துவ பழைய மாணவர் சங்கத்தின் தலைவர் நிஹால் முகந்திரம் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
एंड अभी जो इस मौके पर मैं आपको धन्यवाद करती हूँ। स्पेशली मेरी thank you message sir, respectfully Indian High Commissioner, सारी भारतीय वासियों को पहुंचा दीजिए। उन सबको वापस स्वागत करने में हम हमेशा उपस्थित रहे। Thank you, धन्यवाद।
Богатство культуры и душевное тепло нашего народа. Они унесли с собой только незабываемые впечатления.
今天世界旅游日，这个特别的日子，我们热烈欢迎大家来到斯里兰卡。这几年，很多中国朋友们来到斯里兰卡。
ලුවෙන් උල්ලුඩයට සඛි සත්පත්තිනි දෙවි ආවඩති.